இப்போ பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பற்றி நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் வந்து நான் வந்து சொல்கிறேன். அதாவது எங்கேயுமே பார்த்திங்கன்னா எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமான் தான் இருப்பார். திருவண்ணாமலையில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ட்ரானோன்னா ஃபஸ்ட்டு வந்து லெஃப்டில் வந்து முருகன் கோயில் இருக்கும். முருகன் கோயிலில் வந்து உள்ளே நுழைஞ்சிங்கன்னா இடது பக்கமும் வலது பக்கமும் நிறைய கல்வெட்டுகள் எழுதியிருக்கும். அது வந்து மாந்திரிகம் சம்மந்தப்பட்டது. உதாரணத்துக்கு நான் ஒரே ஒரு பாடல் வந்து இப்போ சொல்கிறேன். அதாவது பொன்னாவல் கெட பொழியும் புகழோ ரென்னாரணியாரென வெண்வரோ துன்னார் கிளையவே ரவரே தொடும்வேல் மன்னா பொதுவாய் மழையும் பெய்யுமே அப்படின்னு ஒரு பாடல் வந்து நான் இப்போ சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த கேரளா மாந்திரிகம் புத்தகங்களெல்லாம் எடுத்தீங்கன்னாக்கா இந்த பாடல்கள் வந்து நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்க்கலாம். இந்த பாடல் தான் அதில் வந்து எழுதப்பட்டிருக்கும். இதை வந்து கேரளா மாந்திரிகம், தமிழ்நாடு மாந்திரிகம், வெளிநாடு மாந்திரிகம்லாம் எதுவும் கிடையாதுங்க. மாந்திரிகம் அப்படின்னாலே அதுக்கு வந்து அதிபதி வந்து நம்ம முருகப்பெருமான் தான். அதே மாதிரி திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான சித்தர்கள் வந்து உருவாகியிருக்காங்க, மகான்கள் உருவாகியிருக்காங்க. ஸோ இதில் வந்து மாந்திரிகம் வந்து எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நான் இந்த பாடல்கள்லாம் வச்சு தான் நம்ம வந்து மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுறோம். எதேச்சியாக நான் வந்து திருவண்ணாமலை போனப்போ முருகன் கோயிலுக்கு போனதும் அந்த கல்வெட்டுகள் எழுதிய அந்த பாடல்கள் எல்லாமே வந்து அந்த கேரளா மாந்திரிக புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் வந்து முருகன் வந்து அதிபதியாக இருக்கார். மந்திர தந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் தான், அவர் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. ரொம்ப வேணால் சொல்லிக்கலாம், பட் நான் வந்து அவரை வச்சு தான் பண்ணுறேன். அப்புறம் சிவன் வந்து அவர் அதே மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய உலகத்தினுடைய முதற்கடவுள். மந்திர தந்திரங்கள் சாஸ்திரங்கள் எல்லாத்துக்குமே அதிபதி. உங்களுக்கு வந்து குலதெய்வம் தெரியல அப்படின்னாக்கா சிவனை வழிபடலாம். இல்லை ஏதாவது நீங்கள் நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக வச்சுருப்பாங்க சில பேர், மறந்துடுவேன், ஏன் வச்சேன்னு எனக்கு தெரியாது, எதுக்காக வச்சேன்னு தெரியாது. இந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் வந்து அதை வந்து சிவன் கோயில்களில் நீங்கள் வந்து அதை காணிக்கையாக செலுத்தலாம். ஸோ உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து நீங்கிரும். திருவண்ணாமலையில் இன்னும் பல விதமான ரகசியங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையா இருக்குது. அது உலகத்துடைய பூமத்திய ரேகையின் நடுவில் இருக்குது. அங்கே வந்து ஒரு காஸ்டிக் எனர்ஜி இருக்குது. அந்த கோவிலோட அமைப்பே பார்த்திங்கன்னா அது ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பாக இருக்கும். மலையே கோவிலாக இருக்கிறது. 5 பஞ்சபூதங்கள் வந்து அப்படியே மலை வடிவில் நம்ம பார்க்கலாம். சொல்லிகிட்டே போகலாங்க. ஸோ நீங்கள் போனீங்கன்னா, முருகன் கோயிலில் போனீங்கன்னா ரெண்டு சைடில் கல்வெட்டு இருக்கும். அப்போ அது எவ்வளோ ஆயிரம் வருஷங்களுக்கு வந்து முன்னாடி இருந்து அந்த மாந்திரிகம் வந்து பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு அதிபதி வந்து அவர் தான் அப்படிங்கிறத நம்ம வந்து கன்ஃபார்மாக நம்பலாம். கண்டிப்பாக நம்பியே ஆகணும். நன்றி, வணக்கம்.